உலகம் பூரா பறந்து விரிந்திருக்கின்ற தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவருடைய திருத்தொண்டர்களுக்கும் இந்த தேசத்தை நேசிக்கின்ற உண்மையான தேசபக்தர்களுக்கும் தேவர் மீடியா மூலமாக என பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு முதல் இன்று வரை தொடர்ந்து மதுரையிலே அமர்ந்துள்ள மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு தெய்வீக திருமகன் பசும்பொன் தேவர் திருப்பெயரை சூட்ட வேண்டும் என பல்வேறு போராட்டங்கள் மூலமாகவும் பல்வேறு கோரிக்கை மூலமாகவும் கோரிக்கை வைத்து இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கோரிக்கை வலுப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மத்தியிலே ஆளுகின்ற அரசு பெயர் வைப்பதற்கு இருமுறை முயற்சி செய்தும் கூட மாநிலங்களை ஆளுகின்ற அரசு தடையில்லா சான்று கொடுக்காதன் விளைவாக அந்த பெயர் சூட்டப்படாத சூழ்நிலையில் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஒரு உண்மையான தேசபக்தனுக்கு ஒரு ஞாபகார்த்தமாக அந்த பெயர் வைத்தால் தெய்வீக திருமகன் தேவருக்கு பெருமை கிடையாது, இந்த தேசத்திற்கு பெருமை என்பதை நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். தொடர்ந்து போராட்ட களத்தில் நின்று இந்த கோரிக்கையை வலுப்பெற்று வருகின்ற பொழுது இடைப்பட்ட தேர்தல் களத்தில் அனைவரும் தேர்தல் நோக்கி செல்கின்ற பொழுது நாங்கள் தேவரின் திருக்கோயிலை தான் சென்றோம். நாங்கள் கடந்த பிப்ரவரி எட்டாம் தேதி தெய்வீக திருமகன் தெய்வமாக விட்டிருக்கின்ற பசுமுன்னிற்கு சென்று நானும் அண்ணன் கதிரவன் மற்றும் திருமாறன் மற்றும் செந்தூர் பாண்டியன், ஜோதி முத்துராமலிங்கம் போன்ற திடீரென்று முக்கியமான தலைவர்களெல்லாம் சென்று அங்கே ஒரு வீர சபதத்தை ஏற்றோம். இந்த கோரிக்கை விழுவரை சர்வவழி தியாகத்துக்கு தயாராயும் கூட தேவரின் திருப்புகழை இந்த மண்ணில் நிலைநாட்டியே தீர்வோம் என சபதம் ஏற்பட்டு வந்தோம். அந்த சபதத்தின் அடிப்படையிலே கடந்த பிப்ரவரி இருபதாம் தேதி மதுரை மாநகரை மௌனமாக்குகின்ற போராட்டத்தில் ஜாதி மத மொழி இனத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தார்கள் மதுரை மக்கள். அதே போல பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி திருமங்கலத்திலே தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்தோம். அதற்கு பின்னால் மார்ச் பதினஞ்சு மதுரையிலே அருமைக்குரிய வாண்டையார் உள்பட அனைத்து சமுதாய தலைவரும் ஒன்று திரண்டு அருமைக்குரிய மூர்த்தி உள்பட கலந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய எழுச்சியை மதுரையிலே உருவாக்கினோம். இப்படி தொடர்ந்து போராட்ட களத்தில் நாங்கள் தேவருடைய திருப்பெயரை மதுரை மண்ணிலே வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்ற போதெல்லாம் கூட தமிழக அரசு மட்டுமல்லாது தமிழக அரசியல் கட்சிகள் மௌனம் காத்து வருவது எங்களை வேதனைப்பட செய்து கொண்டிருக்கிறது.
தொடர்ந்து தேவருடைய திருப்பெயரை சொல்லாமல் தென்பாண்டி மண்டலத்தில் நுழைய முடியாத நிலை மாறி இன்று தேர்தல் களத்திலும் கூட இந்த கோரிக்கையை அனைத்து கட்சியும் மௌனமாக இந்த போராட்டங்களையும் எங்களையும் அலட்சியப்படுத்துவது, அவமானப்படுத்துவது தெய்வீக திருமகன் தேவருக்கு செய்கின்ற ஒரு இழிவான நிலையாக கருதுகிறோம் நாங்கள். தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளும் தமிழக அரசியல் கட்சிகளும் எங்களை தேர்தலுக்கு மட்டும் பயன்படுத்திவிட்டு கருகு பிள்ளையாக தூக்கி எறிகின்ற நிலை எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். சட்டமன்ற உறுப்பினர் ஆவதோ பாராளுமன்ற உறுப்பதோ ஆகுவதோ நாங்கள் எல்லாம் போற்றி வணங்குகின்ற தெய்வீக திருமகனுடைய கால் தூசுக்கு சமம் என்பது எங்களுக்கு தெரியும். சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதை விட உண்மையான தேவரின் திருத்தொண்டராக நாட்டிலே வாழ்ந்து மடிந்தார்கள் என்ற பெயர் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த லட்சியத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்று தேர்தல் களத்திலே பரபரப்பாக இருக்கின்றவர்களுக்கு இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மாற்று அனைத்து கட்சியும் நமக்கு கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாத போதும் கூட பல்வேறு கட்சிகளுக்கு இந்த போராட்டங்களில் ஒருங்கிணைந்து பணியாற்றிய தலைவர் பெருமக்கள் எல்லாம் இன்று திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திமுக, தினகரன் போன்ற பல்வேறு இயக்கங்களுக்கு ஆதரவு களமாக மாறி தேர்தல் பணியாற்றுவதை தயவு செய்து சிந்தித்து நீங்கள் எல்லாம் தேர்தல் களத்தை விட்டு வெளியே வந்து ஒரு மாபெரும் புரட்சிக்கு தயாராக வேண்டுமாய் தேவர் மீடியமாக கேட்டுக்கொள்கின்றேன். தயவு செய்து சொல்லுவதெல்லாம் தேர்தலை பார்ப்பவன் அரசியல்வாதி, எதிர்கால சந்தையை பார்ப்பவன் தேசியவாதி என்று சொல்லுவார் தேவர். அந்த கோரிக்கைக்கு ஏற்பாக சட்டமன்ற உறுப்பினர் ஆவதோ பாராளுமன்ற உறுப்பினர் ஆவதால் நீங்கள் முடிவு செய்து விட்டால் தயவு செய்து தேவருடைய திருப்பெயரை நீங்கள் இயக்கங்களிலிருந்து அகற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக அன்புக்குரிய அண்ணன் கதிரவன் அவர்கள், திருமாறன் அவர்கள், மூர்த்தி தேவர் போன்றவர்கள், வாண்டையார் போன்றவர்கள் மற்றும் ஜோதி முத்துராமலிங்கம் போன்றவர்கள் இன்று இருக்கின்ற தலைவர்கள் நாம் மிகவும் கம்மியாக இருக்கின்றோம். நாம் இந்த சமூகத்தை பாதுகாக்குவதும் தேவரின் திருப்புகழை பாதுகாப்பதும் நமது லட்சிய கடமையாக இருக்க வேண்டும் தவிர இந்த நேரத்தில் அனைவரும் போராட்ட களம்தான் நமக்கு முக்கியமே தவிர தேர்தல் களம் அல்ல என்பதை முடிவு செய்து கொண்டு எவன் வெற்றி பெற்றான் என்பது முக்கியமல்ல, எவனை தோற்கடித்தோம் என்பது இருக்க வேண்டும். தேவர் தொண்டர்கள் நினைத்ததனால் இந்த தோல்வி என்பதை அனைத்து கட்சியினரும் உணர வேண்டும் என்பதை ஒரு அருமையான களமாக அமைந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நம்மளை கருவறுக்க திட்டமிட்டிருக்கின்ற கிருஷ்ணசாமி போன்றவர்கள் தென்காசியிலே பரிவட்டம் கட்டி அழைக்கப்படுகின்ற அவமானத்தை பார்க்கிறோம். அவர்களை எல்லாம் குறிப்பாக இந்த தேவர் மீடியா மூலியமாக தென்காசி மக்களுக்கு சொல்லுவதெல்லாம் அந்த கிருஷ்ணசாமியை தேவேந்திர குல மக்களே நீங்கள் அவர்களை உருவாக்கினீர்கள் என்று சொன்னால் தமிழகம் ஒரு இரத்த காட்டாரையாக மாறும், தமிழகம் சுடுகாடாக மாறும். அப்படி விஷ விதைகளை இந்த தேர்தல் களத்தில் டெபாசிட் செய்துவிட்டு அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அதே போல தெய்வீக திருமகன் தேவருடைய திருப்பெயரை வைப்பதற்கு முழு தடையாக இருந்த சிவகங்கையிலே போட்டியிடுகின்ற சிதம்பரம் மகன் கார்த்திக் அவர்களையும் இந்த தேர்தலில் விரட்டி அடித்தால் தான் நீங்கள் தெய்வீக திருமகன் தேவர் அவர்களை வணங்குவதும் போற்றுவதும் ஏற்றுக்கொள்வதற்கும் அர்த்தமாகும் தவிர சும்மா வீட்டு வேற்று வெத்து பேச்சுவாகவும் வெத்து சலசலப்பாகவும் விமர்சனங்களை விட்டு வெளியே வாருங்கள், களத்திற்கு வாருங்கள். களம் மிகவும் சூடாக இருக்கிறது. இதை தக்க வைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தெய்வீக தொண்டர்களுக்கு நமக்கு இருக்குது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்னும் சிறிது நேரத்தில் இன்னும் சிறிது நேரத்தில் உலகத்தில் யாருமே நடத்திடாத ஒரு போராட்டத்தை தேவர் தேசபக்த முன்னணியின் சார்பாக நடைபெற இருக்கிறது. தேசபக்த முன்னணி நாங்கள் என்று அறிவித்தோமோ அன்றிருந்து அதே பெயரில் இயங்கி வருகிறோம். நாங்கள் தடுமாற்றம் இல்லை. எங்களுக்கு எங்கள் சுய அடையாளங்களை எல்லாம் தனியாக வைத்துவிட்டு தேவர் தேசபக்த முன்னணி என்ற பெயரில் இயங்கி வருகிறோம். இந்த தேவர் தேசபக்த முன்னணி சார்பாக இன்றும் சிறிது நேரத்தில் இன்னும் மணித்துளிகளில் உலக நாடே உற்று பார்க்கின்ற போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். ஒரு மிகப்பெரிய விஷப்பரட்சியை, மிகப்பெரிய சோதனை களத்தை, வாழ்வா சாவா என்ற லட்சியத்தை முன்வைத்து நாங்கள் களத்தில் இருக்கிறோம். நாங்கள் இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சி வெடிக்கப் போகிறது. உங்களுக்கு சொல்லுவதெல்லாம் மதுரையிலே சென்னையில இருந்து செல்கின்ற விமானத்தை விமானத்திற்குள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி தெய்வீக திருமகன் தேவருடைய திருப்பயலை உலகம் பூராம் கொண்டு செல்வதற்கு முடிவு செய்திருக்கின்றோம். நாங்கள் இன்றும் ஒரு மணி நேரத்தில் உலகம் பூராம் தேவர் என்றால் யார் என்று அத்தனை அத்தனை நாடுகளும் உற்று பார்க்கின்ற போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். இதனால் ஏற்படுகின்ற எந்த விளைவையும் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் எங்களை சிறையில் அடைத்தால் பிணமாகத்தான் வெளியே வரும் தவிர தேவர் பெயர் சூட்டுவதை விடமாட்டோம். ஆகவே தேவரை தெய்வமாக வணங்கியவர்களே, இயக்கம் நடத்தவர்களே, அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்களே, உங்களுக்கு சொல்லுகிறேன், இறுதி போராட்ட களத்தில் நிற்கின்ற நாங்கள் இந்த போராட்ட களம் வென்றெடுப்பது தெய்வீக திருமகன் தேவருடைய திருப்புகழை இந்த மண்ணிலே யாராலும் ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாத நிலை உருவாக்க வேண்டும். இன்று தேர்தல் களத்தில் இருக்கின்ற தமிழக அரசியல் கட்சிகள் நம்மிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும் என இந்த நேரத்தில் சொல்லி, இன்னும் சிறிது நேரத்தில் புறப்படுகின்ற சென்னையிலிருந்து மதுரை நோக்கி புறப்படுகின்ற அந்த விமானத்திலே இந்த களப்போராக எட்டு பேர் நாங்கள் களத்திலே இருக்கிறோம். நாங்கள் அருமைக்குரிய செந்தூர் பாண்டியன் எங்களோடு இருக்கிறார். அதே போல எங்கள் பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய நண்பர் தோழர் நிர்வாகிகள் இருக்கிறார்கள். களத்துக்கு தயாராகிவிட்டோம். மதுரை விமான நிலையத்திற்கு ஒன்றரை மணியிலிருந்து அலைவோம். அங்கு இருக்கின்ற தொழில் பாதுகாப்பு படைக்கும் எங்களுக்கும் மோதல் ஏற்படும். அதையும் சந்திக்க தயாராக இருக்கிறோம். வேடிக்கை பார்க்குவதாவது மதுரை விமான நிலையத்துக்கு புறப்பட்டு வா. என்ன வேலையாலும் ஒத்திவை, ஒரு மணி நேரம் ஒத்திவை, மதுரை விமான நிலையம் நோக்கி வா. அடுத்து சிறையில் சந்திப்போம். வெற்றி பெற்றால் தேவரின் திருப்புகழ் வீர மரணம் அடைந்தாலும் தேவர் திருப்புகழ் என்பதை நாங்கள் சமாதானற்ற போராளியாக நேதாஜியுடைய வீரத்தை நெஞ்சில் ஏந்தி களத்தில் நிற்கிறோம். உறுதுணையாக வாருங்கள், வாருங்கள். வேடிக்கை பார்ப்பவர்களும் விமர்சனம் செய்பவர்களும் வரலாற்றில் இடம்பெறுவது இல்லை. வெற்றி பெற்றவனோ தோல்வி பெற்றவனோ தான் வரலாற்றில் இடம் பிடிப்பான். வரலாற்றில் இடம் பிடிக்க வாருங்கள், வாருங்கள். சர்வபலி தியாகத்துக்கு தயார், தயார், தயார். கரங்கோர்த்து வாருங்கள். வெற்றி பெறுவோம், ஒன்று விடுவோம். வாழ்க தேவநாமம். ஜெயஹிந்த்.